அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 11.6.2025, ஜூன் மாதம் 11ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் வைகாசி 28ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து தெளிதல், குறள் 506. அற்றாரை தேறுதல் ஓம்புக, மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. தெளிவுரை: உறவினரின் தொடர்பில்லாதவரை நம்பித் தெளியக்கூடாது. அவர் உலகத்தில் பற்று இல்லாதவர் என்பதால் பழிக்கு வெட்கப்பட மாட்டார். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு மற்றும் புதன், சிம்மத்தில் விளிம்பில் கேது மற்றும் செவ்வாய், விருச்சிகத்தில் சந்திரன் விளிம்பை நோக்கி, ராகு கும்பத்தில் விளிம்பில், சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். வியாபார நுணுக்கங்களை நன்கு தெரிந்த நீங்கள் இன்று உங்கள் தொழில் சம்பந்தமாக எடுக்கும் முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். இன்று உணவு சம்பந்தப்பட்ட தொழில் ஆரம்பிப்பீர்கள் பலரும். நீங்கள் இருக்கும் இடங்களில் இன்று உங்களின் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். இன்று நீண்ட தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். குடியிருக்கும் வீட்டை மாற்றி வேறு வீட்டிற்கு செல்வீர்கள். எந்த வேலைக்கு போனாலும் திருப்தி இல்லை. தொழில் தொடங்க ஆசைப்பட்டபடி இதோ இன்று புதிய தொழில் வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் மனைவி மூலம் மூலதனம் கிடைக்கும். இன்று சுற்றுலா செல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். சுற்றுலா செல்பவர்கள் நீர்நிலைகளுக்கு அருகில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இன்று உங்கள் மகன் தொடங்கிய தொழிலில் உதவி செய்வீர்கள். உங்கள் சகோதரனுக்கு அவர் எதிர்பார்த்தபடியான பெரிய நிறுவனங்களில் பணி அல்லது தொழில் தொடர்புகள் கிடைக்கும் என்று குடும்ப பாரம் பகிரப்படுவது குறித்து குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பணம் என்ன முக்கியமா என சொன்னாலும் அதை சதா தேடிக்கொண்டு இருக்கும் உங்களுக்கு திரைத்துறை மீது நாட்டம் ஏற்படும் என்று முயற்சி செய்யுங்கள். உறவுகளால் தொல்லைகள் மட்டுமே மிஞ்சும். தனக்கு மட்டுமே எதுவும் கிடைக்காதது போல தோன்றத்தான் செய்யும் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சளி, சைனஸ், மனநோய், இடது கண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள் பிரச்சனை, சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து இப்படியாக ஏற்படும்.
இன்று புத்துக்கோயில், காளி துர்கா ஆலயங்கள், ஃபாஸ்ட் ஃபுட், பரோட்டா கடை, சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று விநாயகம், வேல், சுந்தரம், குகன், திலகம், மங்களம், ஆஞ்சநேய, வைத்திய, சரவணன், பிரணவ், பரத், விக்ரம் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, சுண்டல், பால் பாயாசம், பால் கொழுக்கட்டை இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெளிர் சிவப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.